வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எட்டுத்தொகை நூல்களான ஐங்குறுநூறு, கலித்தொகை இது ரெண்டும் இன்றைக்கி பார்க்கலாம். பிரித்தெழுதுக. ஐங்குறுநூறு 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் கரெக்டானது மட்டும் எடுப்போம். 5 கூட்டல் குறு கூட்டல் மை கூட்டல் 100, 5 கூட்டல் குறு 100, 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100, 5 கூட்டல் குறுமை 100. ஆன்சர் சி கரெக்ட். 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100. மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்ட அகவற்பாக்களால் தொகுக்கப்பெற்ற அகப்பொருள் நூல் எது? தொல்காப்பியம், குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறுநூறு. ஆன்சர் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறில் ஒவ்வொரு திணைக்கும் உரிய பாடல்கள் 100, 500, 150, 125. ஆன்சர் 100. ஐங்குறுநூறில் குறிஞ்சி திணை பாடல்களை பாடிய புலவர் யார்? பேயனார், கபிலர், ஓரம்போகியார், அம்மூவனார். ஆன்சர் கபிலர். ஐங்குறுநூறில் முல்லை திணைக்குரிய பாடல்களை பாடியவர் ஓரம்போகியார், ஓதலாந்தையார், பேயனார், கபிலர். ஆன்சர் பேயனார். ஐங்குறுநூறில் நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் அம்மூவனார், பேயனார், கபிலர், ஓதலாந்தையார். ஆன்சர் அம்மூவனார். ஐங்குறுநூறில் பாலை திணை பாடல்களை பாடியவர் ஓதலாந்தையார், போகியார், பேயனார், கபிலர். ஆன்சர் ஓதலாந்தையார். ஐங்குறுநூறை தொகுத்தவர் யார்? கூடலூர் கிழார், உருத்திரம் சன்மனார், பூரிக்கோ, நப்பூதனார். ஆன்சர் கூடலூர் கிழார். ஐங்குறுநூறை தொகுப்பித்தவர் யார்? யானைக்கட்சேய் மாந்தரஞ்சோலிரும்பொறை, யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரலிரும்பொறை, ஆதித்த சோழன், முதலாம் குலோத்துங்கன், பாண்டியன் பெருவழுதி. ஆன்சர் ஐங்குறுநூறை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரலிரும்பொறை. கற்றறிந்தோர் ஏத்தும் கவி எனப்படும் நூல் எது? குறுந்தொகை, கலித்தொகை, நறுந்தொகை, இந்நிலை. ஆன்சர் கலித்தொகை. பாலைக்குரிய உரிபொருள் என்பது டேஷ். புரிதலும் புரிதல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், கூடலும் ஊடல் நிமித்தமும். சாரி, ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஆன்சர் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இதுதான் பாலைக்குரிய உரிபொருள். அடுத்து குறிஞ்சிக்குரிய உரிபொருள் எனப்படுவது டேஷ். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும். ஆன்சர் கூடலும் கூடல் நிமித்தமும். மருதத்திற்குரிய உரிபொருள் எனப்படுவது டேஷ். புரிதலும் புரிதல் நிமித்தமும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும். ஆன்சர் ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதத்திற்கு.
முல்லைக்குரிய உரிப்பொருள் எனப்படுவது டேஷ். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும். ஆன்சர் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். நெய்தலுக்குரிய உரிப்பொருள் எது? இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும். ஆன்சர் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். கலித்தொகையில் பாலைத்திணை பாடல்களை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ, கபிலர், நக்கீரர், சோழன் நல்லுருத்திரன். ஆன்சர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாலைத்திணை பாடல்களை பாடியவர். கலித்தொகையில் குறிஞ்சித்திணை பாடல்களை பாடியவர் கபிலர், நக்கீரர், நல்லந்துவனார், சோழன் நல்லுருத்திரன். ஆன்சர் கபிலர். கலித்தொகையில் நெய்தல் திணை பாடல்களையும் கடவுள் வாழ்த்தையும் பாடிய புலவர் யார்? கபிலர், சோழன் நல்லுருத்திரன், மருதநில நாகனார். சாரி, மருதநில நாகனார், நல்லந்துவனார். ஆன்சர் நல்லந்துவனார். கலித்தொகையில் உள்ள முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன், கபிலர், மருதநிறைகனார், நக்கீரர். இது ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். ஆன்சர் வந்து சோழன் நல்லுருத்திரன். கலித்தொகையில் மருதத்திணை பாடல்களை பாடியவர் கபிலர், சோழ நல்லுருத்திரன், மருதநில நாகனார், நல்லந்துவனார். ஆன்சர் மருதநில நாகனார். ஆக்சுவலி இந்த கொஸ்டினில் வந்து இது மருதநில நாகனார் தான் ரான்னு கொடுத்துருக்காங்க, அதனால தான் மிஸ்டேக் ஆயிடுச்சு, சாரி. ஆன்சர் வந்து கலித்தொகையில் மருதத்திணை பாடல்களை பாடியவர் மருதநில நாகனார். கலித்தொகைக்கு உரை எழுதியவர் யார்? பூதஞ்சேந்தனார், பெருங்கௌசிகனார், நச்சினார்க்கினியர், புல்லங்காடனார். ஆன்சர் நச்சினார்க்கினியர். பின்வரும் நூல்களுள் 8 தொகையில் இடம்பெறாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, திருமுருகாற்றுப்படை. இதில் இது எல்லாமே 8 தொகை நூல்கள். இது வந்து திருமுருகாற்றுப்படை தான், அது 8 தொகை நூல் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வித்தியாசமான கொஸ்டின்ஸ், ரேராக தான் இதெல்லாம் இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.